நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு வந்து பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன வீடியோ தாங்க. அப்போ மாட்டோட முழு தாழ்மை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வீடியோக்குமே வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் கூட நிறைய நண்பர்களுக்கு, உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேராக இருக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் பிரீட் மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தாங்க. தலையீத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தற்போதைக்கு தான் வந்து மடி வந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குதுங்க. இன்னும் வந்து முழு மடி விடலைங்க. மடி வந்து லூஸ் இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸான மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி தீரம் எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து குணத்துலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. மடியில் வ கை வச்சு காமிச்சிருக்கிறாங்க. குணமாக நிற்கக்கூடிய மாடு தாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்து ரெண்டு பல் மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்து கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சுழி தெளிவான மாடுங்க. அசைவு சுழிங்க கூட கிடையாதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சன்ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.